வணக்கம், நான் அறிந்த சேனல். இன்றைக்கி வந்து சுவையான கோவைக்காய் குருமா, மட்டன் குழம்பு மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு கோவக்காய் பிடிக்காது. இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், கோவக்காய் குருமா சூப்பராக இருக்கும். அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஜீரகம், சோம்பு, மிளகு, ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா அரைச்சிருங்க. சட்டி நான் வந்து குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டு வெங்காயம் தாளிக்கிறதுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. நல்லா இந்த கண்ணாடி பதம் நல்லா வதக்கு. வெங்காயம் நல்லா வதங்குறப்ப இந்த குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கிட்டு நம்ம நீள நீளமாக கோவக்காய் நறுக்கிக்கணும். இதில் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டோம்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். உப்பு போட்டுட்டு வதக்கணும். வதக்கிட்டே இருங்க. அப்புறம் வந்து நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கோம் கோவக்காயை, அதை வந்து போட்டுடணும். கோவக்காயை போட்டு நல்லா வதக்கணும். கோவக்காய் வதங்கினதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதையும் சேர்த்து வதக்கணும். தக்காளி நல்லா வதக்கிடுங்க. வதக்குங்க வதக்குங்க. உண்மையிலே இந்த குழம்பு செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். ஒரு கமெண்ட்டாச்சும் சொல்லுங்கள். வீட்டு குழம்பு மிளகாப்பொடி. இந்த குழம்பு மிளகாப்பொடி வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, குருமா, சாம்பார் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகாப்பொடி 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டு குழம்பு மிளகாப்பொடி கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். அப்புறம் மிக்சியில் அரைச்சோம்னா தேங்காய், தக்காளி, கொஞ்சம் சோம்பு, மிளகு அதையும் போட்டு கிண்டி கிண்டி தேவையான அளவு இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் குக்கரில் ஊற்றிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் நல்லாயிருக்கும். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தீர்ந்துருச்சு. நான் அரைச்சி வச்சுருக்கேன், எப்போயோ தீர்ந்துருச்சு. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. பிரியாணி இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. நான் எது இருக்கோ அதை வச்சு எளிமையாக சமைச்சிருவேன். இது வேணும் அது வேணும் அப்படிலாம் இருக்காது. எது இருக்கோ அதை வச்சு நல்லா ருசியாக நம்மளால் செய்ய முடிஞ்சாலும் நல்லா செஞ்சிருவேன். இப்போ நல்லா கிண்டிட்டு குக்கரை வச்சு குக்கர் மூடிடுங்க. ஒரே விசில் தான், அதுக்கு மேலே விடாதீங்க. ஒரு விசில் போதும். சூப்பராக கோவக்காய் வெந்துடும். ஒரு விசில்.
ஒரு விசில் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை மூடியை திறங்க. குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கா? மட்டன் குழம்பு மாதிரி இருக்கா பார்க்க? டேஸ்ட் அப்படி இருக்கும். நம்ம இஞ்சி பூண்டு பிரியாணி இலை அதெல்லாம் போடுறப்ப நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். என்கிட்ட அதெல்லாம் இல்லை, இது சூப்பராக இருக்கும். குருமா மாதிரி, குருமா கோவக்காய் குருமா யாரும் வச்ச மாதிரி தெரில. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா? Thank you.